ஹாய், நான் கார்த்திக் பேசுகிறேன். நம்ம கிட்ட இப்போ நிறைய ஸ்மார்ட் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால சார்ஜிங் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, power banker, solar charger, someone அந்த மாதிரி என்னென்னவோ வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. சில கம்பெனி ப்ராடக்ட்டுன்னும் போது அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு எனக்கு தெரியல. நான் இப்போ ரீசெண்டாக ஒன்று வாங்கினேன், எம்ஐ பவர் பேங்கர் சொல்லி. பார்த்தீங்கன்னா அது இதுதான். இதோடைய மில்லியாம்ஸ் பார்த்தீங்கன்னா 10,400 மில்லியாம்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. சரி, நல்லா இருக்கும். ஓகே, ஒரு ஃபோனுக்கு வந்துட்டு 2000 மில்லியாம்ஸ் இருந்தால் ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணலாம். அப்போ 10,000 அப்படின்னும் போது இதை ஒரு வாட்டி நம்ம இந்த பவர் பேங்கரை சார்ஜ் பண்ணாக்கா மினிமம் ஒரு 5லேருந்து 6 தடவை மேக்சிமம் போடலாம், போட முடியும். இதுதான் உண்மை. ஆனா நம்ம ஆளுங்க அதையும் எவ்வளவு புத்திசாலித்தனமா ஏமாத்துறாங்கன்றத நான் வாங்கி ஏமாந்த பிறகுதான் எனக்கே தெரியுது. அது எப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன், கொஞ்சம் நான் பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை நான் ஓப்பன் பண்ணேன். ஃபர்ஸ்ட் இந்த பவர் பேங்கரை நான் ஓப்பன் பண்ணி எடுக்கிறேன். எடுத்து ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நீங்கள் இப்படி தள்ளிங்கன்னா போதும், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வர்றதுல 1 2 3 4 மொத்தம் பேட்டரி இருக்கும். இந்த 4 பேட்டரி இருக்குன்னு தான் பேரு. ஆனா இந்த 4 பேட்டரியுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் இது ஒரு எம்டி சிலிண்டர், இது பேட்டரியே கிடையாது, ஒரு டம்மி. இது ஒரு பேட்டரி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு பேட்டரியும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இன்னொரு ஒரு பேட்டரியும் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த 3 பேட்டரியும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கனெக்டிவிட்டியுமே கிடையாது. இந்த ஒரு பேட்டரி மட்டும்தான் இதுல கனெக்டிவிட்டியில இருக்குது. அந்த ஒரு பேட்டரியோட வேல்யூவேஷன் என்னன்றது தெரியல, பட் இருந்தாலும் சொல்றேன் பாருங்க. ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் மட்டும்தான் கனெக்ஷன்ல இருக்குது. பட் இது ஆன் மோட்ல இருக்குது. ஒரு வாட்டி நான் சார்ஜ் பண்ணேன்னா ஒரே தடவை மட்டும்தான் ஒரு போனும் சார்ஜ் பண்ண முடியுது, அதுக்கு மேல பண்ண முடியல. இதுதான் உண்மை. சரி, ஓகே, இதை விட்டுருங்க. ஏதோ 200 ரூபா நான் இதை வாங்கினது வந்துட்டு ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். ஏன்னா அவன் சொன்னது 500 ரூபா சொன்னாங்க, நான் 200 ரூபாய்க்கு கொடுத்தா கூட எல்லாம் வேணாம் விடு அப்படின்னதும் கொடுத்துட்டாங்க. இது அதிகமாக எங்க இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா மோர் மார்க்கெட் அந்த மாதிரி ஏரியால. ஓகே, இப்போ உங்க கண்ணத்துல இது ஆல்ரெடி ஒரு ஸ்லீவ் பிரிச்சது. ஏன்னா இதை நான் என்னன்னு செக் பண்ணதா பிரிச்சேன், அதை விட்டுருங்க. இப்போ இன்னொரு ஸ்லீவ் இருக்குது, அது ஃபுல் பேக்கடா இருக்குது. நீங்க நல்லா பாருங்க, இந்த எட்ஜஸ்லாம் கூட பாத்தீங்கன்னா ஃபுல் பேக்கிங்கா இருக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுல எதனா பிரச்சனை ஏதா? எதுவும் இல்லை.
என்ன தெரியுதா? இல்லை இல்லையா? இப்ப நான் இந்த ஒரு பேக்கை இதுல ஒரு சீல்டை பிரிக்கிறேன். அந்த சீல்டை கொஞ்சம் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. பாத்தீங்கன்னா இதை ஃபுல்லாவே ரிமூவ் பண்ணிட்டேன். இது ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணு, இப்போ நான் இது ரெண்டாவதா ரிமூவ் பண்ணது. ரெண்டு ஸ்லீவும் ஓரம் வச்சுட்டேன். சரி, இது ஒரு நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ்னு வாங்க. சரி, இதுக்குள்ள எதனா கனெக்ட் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலான்னு சொல்லி ஜஸ்ட் இதை லைட்டா ஓபன் பண்ணேன். ஓபன் பண்ணா நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ ஒரு ஷாக் நியூஸ். என்னன்னு பாக்குறீங்களா? ஃபுல்லா பீச் மண்ணு தாங்குது. ஒரு சிலிண்டர், இது ஒரு அடுத்த சிலிண்டர். அந்த அடுத்த சிலிண்டர்லயும் மண்ணு தான் இருக்குது, பீச் மண்ணு தான் இருக்குது. ஓகேங்களா? இப்ப இன்னும் ஒண்ணு இருக்குது, அந்த ஐட்டத்தையும் நான் ஓபன் பண்றேன் பாருங்க. இதுலயும் ஃபுல்லா பீச் மண் தாங்குது. இந்த 3 சிலிண்டரும் வெறும் எம்டி சிலிண்டர். ஒண்ணு பண்ணலாம், இதை வாங்கினதுக்கு இந்த சிலிண்டர் வச்சு ஒண்ணு பண்ணலாம். எங்க அம்மாவுக்கு பொடி போடுறது டப்பா இல்லைனாங்க, அதுக்காக இந்த டப்பா கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். இந்த மாதிரி நீங்க அடுத்த வாட்டி எம்ஐ கம்பெனி, சோனி எது ஒன்று வாங்கினாலும் முடிஞ்சா கம்பெனியை நாளுங்க. ஏன்னா இதெல்லாம் அன்வாரண்டி. இது மேக்ஸிமம் எங்க சேல் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா Moore market, T Nagar, Bazaar road இந்த மாதிரி ஏரியால தான் உங்களுக்கு சப்ளை சேல்ஸ் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்பி வாங்காதீங்க. அதிகபட்சம் இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 ரூபா கொடுக்கலாம், ஓகே அப்படின்றது எனக்கு மனசு திருப்தி. என்ன மாதிரி யாரும் அடுத்து வாங்கி ஏமாறாதீங்க. Thank you, good luck. Next time இந்த மாதிரி எதனா ஒரு விஷயம் இருந்தால் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம். JV Karthik. Thank you.